Hi friends, welcome to Rasathi kitchen. அனைவருக்கும் வணக்கம். இலங்கையின் சுவைமிக்க வட்டிலப்பம் தான் செய்ய போகிறேன். இது கித்தூள் வச்சு தான் செய்ய போகிறேன், அதாவது கருப்பட்டியை. இதை நான் கருப்பட்டியில் செய்து சாப்பிடக்குள்ள ஊரில் அந்த நேரம் சாப்பிட்ட மாதிரி அதே ஒரிஜினல் டேஸ்டில் வந்துச்சு எனக்கு. மேலே கஜுவை தூவி சாப்பிடக்குள்ள நான் ஊரில் சாப்பிட்ட ஞாபகம் வந்தது. வாயில வச்சுன்னு கரைஞ்சி போகிற இந்த ஸ்வீட்டை எப்படி செய்யலாம்ன்றது பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வந்து கித்தூள் எடுத்துக்காத, கித்தூளுண்டா நாம சொல்றது சிங்களாக்கள் சொல்றதால நாம சொல்லி பழகிட்டோம். ஆனால் கருப்பட்டி பேர், சில இடங்களில் ஜாங்கிரி என்று சொல்லுவாங்க. இதை வந்து வாழையெல்லாம் சுற்றி, காஞ்ச வாழையெல்லாம் சுற்றி சணலால் கட்டியிருப்பாங்க. இது வந்து 400 கிராம் இருக்குது. அப்போ 400 கிராமையும் சீவி எடுக்க போகிறேன். அதை கத்தியால் வடிவாக குட்டி குட்டியாக சீவி எடுக்க போகிறேன். அப்போ சீவி எடுக்கக்கூட நமக்கு குயிக்காக கரைஞ்சிரும். அதுக்காகத்தான் இப்படி சீவி எடுக்கிறேன். சில ஆட்கள் சீனியிலையும் செய்கிறாங்க. ஆனால் அந்த நேரத்தில் கருப்பட்டிலாம் கூட செய்கிறது இந்த வட்டிலப்பம். கருப்பட்டியில் செஞ்சால் தான் நமக்கு ஒரிஜினல் டேஸ்ட் கிடைக்கும். இப்போ வந்து பாருங்கள், எல்லாத்தையும் வடிவாக சீவி எடுத்தாச்சு. இதை வச்சுட்டு சைட்டில் இப்போ வந்து நம்ம நல்லா ஃப்ரெஷ் தேங்காயை எடுத்து பிளண்ட் பண்ணி எடுத்துருக்கிறேன். கொஞ்சம் தண்ணி, கணக்கு தண்ணி விடக்கூடாது, நல்லா திக்காக வரும் அந்த பால். அதுக்காக கொஞ்சம் தண்ணி விட்டு பிளண்ட் பண்ணி எடுத்துருக்கிறேன். அதை வந்து ஒரு வடிதட்டில் போட்டுட்டு புளிச்சு எடுத்துக்கொள்ளுங்க. இதுக்கு கருப்பட்டி எப்படி முக்கியமோ அதே மாதிரி இந்த தேங்காய் பாலும் முக்கியம். நல்லா திக்கான தேங்காய் பாலாக இருக்கணும். அப்போதான் அந்த கருப்பட்டி நல்ல டேஸ்டாக இருக்கும். ஒரு கொஞ்சம் தண்ணியை விட்டு நல்லா திக்காக புளிஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. நான் வந்து ஒரு சின்ன தேங்காய் தான் எடுத்தேன். நான் நீங்கள் பெரிய தேங்காய்ண்டா பாதி எடுத்துக்கொள்ளுங்க. இது வந்து ஒரு சின்ன தேங்காய் தான் எடுத்தேன். நான் எடுத்து ஒன்றையும் நல்லா பிளண்ட் பண்ணி தண்ணி விட்டு எடுத்து பாலாக கட்டியாக எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ தேவையான பொருட்களை பார்ப்போம். கருப்பட்டி வந்து 400 கிராம், தேங்காய் பால் எனக்கு எல்லாம் சேர்த்து 250 ml வந்தது, அதாவது 1/4 கப் வந்தது. ஆனால் முதல் பால் மட்டும்தான் எடுக்கணும், திக் பால் மட்டும்தான் எடுக்கணும். அப்போ அதை எடுத்த வடிவாக அவ்வளோ வந்துச்சு. அதோட சேர்த்து முட்டை 6 எடுத்துருக்கிறேன். ஏலங்கருவா பச்சையாக நான் மிக்சியில் போட்டு அடித்து வச்சிருக்கிறேன் கறிகளுக்கு போடுறதுக்காக. அதில் அரை தேக்கரண்டி எடுத்திருக்கிறேன். நக்மக் 1 எடுத்திருக்கிறேன். சீனி வந்து 1 கப், அதாவது 200 கிராம். அது இவ்வளோதான் தேவையான பொருட்கள். இப்போ வந்து செய்முறையை பார்ப்போம். அடுப்பு போட்டுட்டு சட்டியை வச்சுக்கொள்ளுங்க. அடுப்பில் ஒரு அடிக்கனமான சட்டியை எடுத்துக்கொள்ளுங்க. நம்ம கரமலைஸ் பண்ணணும் முதல். இந்த 200 கிராம் சீனியை போட்டு அப்படியே விட்டிங்கன்னு சொன்னால் மெது மெதுவாக கரைஞ்சி நல்லா கலராக மாறி வரும். அப்போ நீங்கள் மிக்ஸ் பண்ணி கொண்டே இருங்க, சில நேரம் கட்டி பிடிச்சிரும். நான்ஸ்டிக் பாத்திரம்டா நல்லா ஈஸியாக கரைஞ்சி வரும் நமக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், மெல்ட் ஆகி வந்துட்டு சீனி வந்து கலர் சேஞ்ச் ஆகி வரும். ஏன் நாம இப்படி கரமலைஸ் பண்ணுறோம்னு சொன்னால் உங்களுக்கு வட்டில் அப்போ நல்ல டேஸ்டாகவும் வரும், நல்ல ஒரு அழகான கலர்லேயும் வரும். அப்போ அதுக்காகத்தான் கரமலைஸ் பண்ணுறது.
நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கட்டிகள் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஹீட்டை வந்து லோ ஹீட்டில் வச்சுக்கொள்ளுங்க. அப்படி கருகி போயிடும். கருகி போனால் கசக்கும் watalappam. இப்போ வந்து தண்ணி விட போகிறோம். ஒரு 1/4 கப் ஹொட் வாட்டர் விட்டுக்கொள்ளுங்க. கணக்க தண்ணி விடக்கூடாது. ஒரு 1/4 கப் விட்டிங்கன்னா போதும். விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கருப்பட்டியை போட்டுக்கொள்ளுங்க. நம்ம சீவி வச்சுக்கிற கருப்பட்டியை போட்டுட்டு அடுப்பை வந்து லோவிலே வச்சுக்கொள்ளுங்க. நல்லா அந்த சூட்டுலேயே கருப்பட்டி வந்து கரைஞ்சி வரும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா கரைஞ்சி வருது. நல்லா மிக்ஸ் பண்ணி கொண்டே இருங்க. அடுப்பு ஆஃப் பண்ணி விட்டுட்டு இந்த சூட்டுலேயே கட்டியான தேங்காய் பாலை விட்டுக்கொள்ளுங்க. நல்லா கட்டியாக இருக்கு பாருங்க. ஃப்ரெஷ் தேங்காய் தான் எடுத்து செய்யுங்க, அப்போ நல்லா வரும் உங்களுக்கு watalappam. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி கலந்து வரணும். இந்த சின்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணீங்களா உங்களுக்கு watalappam சூப்பராக வரும் ஒரிஜினல் டேஸ்ட்டில். இப்போ வந்து ஒரு கொஞ்சம் பிஞ்ச் ஆஃப் சோல் போட்டிருக்கிறேன், கொஞ்சம் உப்பு. நான் இனிப்பான ஃபுட்டுகள் செய்கிறேன்னு சொன்னால் கொஞ்சம் உப்பு போடுவேன். அப்போ வந்து அந்த இனிப்புக்கு பேலன்ஸ் பண்ணும். அந்த உப்பு போட்டால் டேஸ்ட் நல்லா இருக்கும். அதுக்காக போடுறது. நீங்களும் சேர்த்து செய்து பாருங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாம் கரைஞ்சி மிக்ஸ் ஆகி நல்லா வந்துட்டுது. இதை இப்போ வந்து சைட்டில் வச்சுக்கொள்ளுங்க, ஆறட்டும். ஆறுற நேரத்தில் நாம் இப்போ முட்டை அடிச்செடுக்க வேணும். 6 முட்டையும் ஒவ்வொன்றா ஒரு சின்ன ஒரு பாத்திரத்தை எடுத்து அதுக்குள்ளே உடைச்சி ஊற்றிட்டு திரும்ப ஊற்றுங்க என்று சொன்னால் சில நல்ல முட்டையும் இருக்கும், கூடாத முட்டையும் இருக்கும். ஆனால் இங்கே அநேகமாக எல்லாம் நல்ல முட்டை தான் வாரது. சில அந்த முட்டையோட கோதுகளும் விழும். அதுக்காக ஒவ்வொன்றா ஒவ்வொரு முட்டையாக உடைச்சி ஊற்றி கொள்ளுங்க. இப்போ எல்லா முட்டையும் உடைச்சி எடுத்தாச்சு. இப்போ வந்து முட்டையை நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. நல்லா பீட் பண்ணணும், நல்லா அடிச்செடுக்க வேணும். முட்டை எல்லாம் மிக்ஸ் ஆகி நல்லா நுர மாதிரி வர வேணும். அப்போதான் அந்த watalappam நல்லா இருக்கும். நீங்கள் கையால் அடிக்கிறண்டாலும் அடிச்சு கொள்ளலாம். பாருங்க, நான் ஒரு 5-6 நிமிஷம் தொடர்ந்து அடித்தேன். நான் முட்டையை அடிச்சிட்டு இந்த நட்மக் எடுத்திருக்கிறேன். இது விரும்பினா போடுங்க, இல்லாட்டி விடுங்க. வாசத்துக்காகத்தான் போடுறது. இந்த முட்டை வெடுக்கு மணக்காது, அதுக்காகத்தான் போடுறது. அதையும் போட்டுட்டு அடுத்தது ஏலக்காய் கருவா பவுடர் அதையும் போட்டுக்கொள்ளுங்க. இந்த முட்டை வெடுக்கு நீங்கள் வராமல் இருக்கணுமெண்டா ஏலங்கருவாயை கொஞ்சம் கூட போடுங்க, இப்போ வராது. சின்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்க. அப்போ உங்களுக்கு வந்து watalappam வெடுக்கு இல்லாமல் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா அடிச்சு எடுத்துட்டேன். பாருங்க, நல்லா நுர மாதிரி வந்திருக்குது. இப்படி தான் நீங்கள் அடிச்சு எடுக்க வேணும். எந்த அளவுக்கு அடிக்கிறோமோ அந்த அளவுக்கு watalappam நல்லா வரும், நல்லா சாஃப்டாக வரும். இப்போ வந்து கருப்பட்டி பாகை எடுத்து ஊற்றும். அதுக்கு கையை வச்சு பாருங்க, நகை சூட்டில் இருந்தால் போதும். சூட்டோட ஊற்ற வேணாம். சூட்டோட ஊற்றுனீங்கன்னா முட்டை அவிஞ்ச மாதிரி வரும். நல்லா ஆற விட்டு ஊற்றி கொள்ளுங்க, நகை சூட்டில் இருக்கிற அளவுக்கு.
அதையும் விட்டு அதையும் நான் ஒரு 5 நிமிஷம் நல்லா பீட் பண்ணி எடுத்து நான். நம்ம எந்த அளவுக்கு பீட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு watalappam டேஸ்டாகவும் நல்லா சாஃப்டாகவும் வரும். இந்த முறையை நீங்களும் செய்து பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்த அவ்வளோ டேஸ்ட்டாக வந்தது, அந்த ஒரிஜினல் டேஸ்ட்டில் வந்தது. எனக்கு ஊரில் சாப்பிட்ட ஞாபகம் எல்லாம் வந்தது. அந்த பானியோட வரும் இந்த கருப்பட்டியோட செய்யக்குள்ள இந்த கலரும் அதே கலரில் வந்துச்சு. உங்களோட வீட்டில் பார்ட்டியெல்லாம் இல்லை நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறாலும் பண்ணலாம். அந்த அளவுக்கு டேஸ்டான ஒரு watalappam. நம்ம ஸ்ரீலங்காவில் எந்த பார்ட்டி ஆனாலும் கட்டாயம் watalappam இருக்கும், இல்லாததே கிடையாது. வட்டிலப்பத்தை செஞ்சுட்டு மேலே கட்டாயம் கஜு போடுவாங்க. watalappam மிக்ஸ் நல்லா அடிபட்டு வந்துட்டுது பாருங்க. இது ஒரு 5-6 நிமிஷம் இதையே அடிச்சிருப்பேன். இப்போ ஒரு பாத்திரம் ஒன்று எடுத்து, எந்த பாத்திரம் ரேயோ கேக் ட்ரேயோ இல்லை சில்வர் பாத்திரமோ எதண்டாலும் சரி எடுத்து கொஞ்சம் உள்ளுக்கு பட்டரை போட்டுக்கொள்ளுங்க. அப்போ ஈஸியாக கலண்டு வரும். இப்போ அதை வடிச்சு கொள்ளுங்க. எந்த அதில் முட்டை இருந்த வெடுக்கு கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும், அது அந்த வெள்ளையாக இருக்கும் உள்ளுக்கு முட்டைக்குள்ள, அதெல்லாம் இதோட சேர்த்து வந்ததுன்னா வெடுக்கு மணக்காது. அதுக்குள்ள போட்டுக்கிறதெல்லாம் ஏலம் கருவாடை இதுகள் எல்லாம் வரும். அதுக்குள்ள அதெல்லாம் வாய்க்குள்ள கடி போடக்குள்ள ஒரு மாதிரியா இருக்கும். வடிச்சு ஊற்றுனீங்கன்னா நல்லா கிளியராக இருக்கும் watalappam. இப்போ வந்து ஒரு கிச்சன் ஃபோயிலால் மூடி அடுப்புல சட்டியை விட்டு தண்ணியை ஊற்றி கொதிக்க வச்சுக்கொள்ளுங்க. முதல் நல்லா காற்று போகாத மாதிரி மூடிக்கொள்ளுங்க. ஏன்னா காற்று கொஞ்சம் இடைவெளி இருக்கும்னா தண்ணி உள்ளுக்கு போயிடும். இப்போ வந்து எனக்கு என்ன இல்லை, அந்த ஸ்டாண்ட் இல்லை வைக்கிறதுக்கு, அதுக்காக நான் கரட் சீவுறதை வச்சிருக்கிறேன். ஏன் இதை வச்சுக்கணும் யோசிக்காதீங்க. ஆனால் இதுலையும் நல்ல வடிவாக இருந்து அவிஞ்சுது இந்த watalappam. நீங்கள் இந்த ஸ்டாண்ட் இருக்குமுண்டா வச்சு மேலே வச்சுக்கொள்ளுங்க. இல்லைன்னா ஸ்டீமர்லேயும் வச்சு நீங்கள் அவிக்கலாம். அவிக்கிறது நம்மளோட விருப்பம்தான். இப்போ ஒரு 40 நிமிஷத்துக்கு பிறகு திறந்து பார்த்தேன். watalappam நல்லா அவிஞ்சு வந்துட்டு இடைக்கிட கொஞ்சம் தண்ணியையும் பார்த்து கொள்ளுங்க. காணுமாண்டு தண்ணி இல்லாட்டி சட்டி பற்றி போயிடும். ஹீட்டை வந்து மீடியம் ஹீட்லேயே வச்சு கொள்ளுங்க. ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா பாருங்க, தண்ணி கொஞ்சம் முருங்கல. தண்ணி இருக்குமெண்டா உங்களுக்கு கொஞ்ச நாள் போனோடனே பழுதா போயிடும் watalappam. இப்போ தண்ணி இல்லாமல் எடுத்துக்கொள்ளுங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், கொஞ்சம் நல்லா அவிப்பட்டுட்டு கொஞ்சம் கத்தியில் ஒட்டவே இல்லை. கத்தியை குத்தி பாருங்க அவிஞ்சிட்டா இல்லையாண்டு. இப்போ வந்து நல்லா ஆறுனதுக்கு பிறகு பிளேட்டில் மாற்றி கொள்கிறேன். கொஞ்சம் இளம் சூடாக தான் இருந்தது. நீங்கள் உடனே எடுக்காமல் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கொள்ளுங்க. எனக்கு ஒரு அவசர புத்தி, அதை உடனே எடுத்து செய்து சாப்பிட்டு பார்க்கணுமன்றது, சுட சுட எந்த ஃபுட்டானாலும் உடனே சுட சுட செய்து பார்க்கணுமன்றது ஆசையில் நான் எடுத்துட்டேன். இங்கே ஃப்ரிட்ஜில் வச்சுக்கொண்டீங்கன்னா இன்னும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து கஜுவையும் வடிவாக டெக்கரேஷன் பண்ணியிருக்கிறேன். பண்ணி கொஞ்சம் தூள் கஜுவையும் போட்டுட்டு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, அவ்வளோ அழகாக வந்திருக்கு watalappam. இப்படி அடித்து பார்த்தீங்கன்னா தெரியும், தலை தலண்டு ஆடும். அப்போ உங்களுக்கு Original watalappam ரெடி ஆயிட்டுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்களும் உங்களோட வீட்டில் பாட்டிகளுக்கு செய்து பார்த்து சாப்பிட்டு எனக்கு சொல்லுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.